நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். மட நெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமம் கருதி விட நெஞ்சையுற்றார் விடவோ அமையும் அப்பொன் பெயரோன் தட நெஞ்சம் கீண்ட பிரானார் தமதடிக்கள் விட போய் திட நெஞ்சமாய் எம்மை நீ தின்று தாரும் திரிகின்றதே. மேகம், கிளி, வண்டு, அன்னம், தோழி முதலியோரை தூதுவிடலாம் என்றிருக்கவும் கபடமும் வஞ்சனையும் இல்லாதது என்றும் நமக்கு சொந்தமானது என்றும் கருதி நெஞ்சை தூதுவிட்டால் அது ஏமாற்றி விடுகிறது. ஆகவே அதனை தூதுவிட துணிவதை விட்டு ஒழிவதே தகுதி. ஏனென்றால் கொடிய ரணியனுடைய மார்பை பிளந்து வதம் செய்த பெருமானாகிய நாயகன் திருவடிக்கீழ் என் நெஞ்சை தூதுவிட்டேன். திடமில்லாது சென்ற அந்த நெஞ்சம் பெருமானை அடைந்து அவன் வசத்திலே தன்னை இழந்து விட்டது. தனக்குரியவளான என்னையும் கைவிட்டு விட்டது. இன்று வரையில் அப்பெருமானையே தொடர்ந்து இனிமையாக திரிந்து கொண்டிருக்கிறது. ஓம் நமோ நாராயணாய.